சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan Sooriyan காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் திருகோணமலையிலே எல்லா இடங்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற வேளையிலே இப்பொழுது நாங்கள் இருக்கின்றோம் நிலாவளியிலே இருக்கின்றோம். நிலாவளியில் இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற 4000 ரூபாவை அவருக்கு வழங்க காத்திருக்கின்றோம். நாங்கள் இந்த முறை நிலாவளியிலே ஒரு வீட்டுக்கு தான் போக போகிறோம். நிலாவளி என்கின்றவுடன் நீங்கள் யோசித்திருப்பீர்கள், நிறைய ஹோட்டல் எல்லாம் இருக்குது. ஹோட்டல் எல்லாம் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு தான் போக போகிறோம். பார்ப்போம் அந்த வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். இது நிலாவளியில் எந்த இடம்? இது கோபாலபுரம்.
கோபாலபுரம்.
இங்கே வந்து கடல் எந்த பக்கம் இருக்குது? இங்காலையா அந்த பக்கம்?
இங்கே
மலையாக இருக்குது, பயம் இல்லையா? கடல் பக்கத்தில் இருக்கீங்க.
பயம்தான், என்ன செய்கிறது? இருக்கிறதுக்கு தான் இடம் இருக்கத்தானே வேணும்.
உங்கள் பேர் என்ன?
நிரோஷ்குமார் குயின்சி.
குயின்சி. குயின்சி சொல்லுங்கள், சொந்த இடமே இங்கேயா இல்லாட்டி இங்கே வந்திருக்கீங்களா?
ஓ, சொந்த இடம் இதுதான்.
ஆ ஆ ஆ யார் வீட்டில் வேலை செய்கிறா? நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
நான் ஒர்க் ஓகே, சும்மா போகிறது தான். ஹஸ்பண்ட் இல்லை தானே.
சரி சொல்லுங்கள், நிலாவளி டவுனுக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
10 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
போகணும். குயின்சி வீட்டில் யார் யார் இருக்காங்க?
நானும் ரெண்டு பிள்ளைகளும்.
ரெண்டு பேர். பேர் என்ன அவங்க ரெண்டு பேர்?
நிதுர்ஷன், அதுர்ஷன்.
ஓகே சொல்லுங்கள், அவங்க எந்த ஸ்கூல் போகிறாங்க?
மூத்தவர் கோபாலபுரம் தமிழ் வித்தியாலயம், ரெண்டாவது நிலாவளி ஹைலேஸ்வரா.
குயின்சி சொல்லுங்கள், நீங்கள் வீட்டில் என்ன ரேடியோ?
Sooriyan FM.
என்ன ரேடியோ?
Sooriyan.
ஓகே, வாழ்த்துக்கள். நாங்கள் Sooriyan FM லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொல்லியிருக்கனால சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் உங்களுக்கு 4000 ரூபாய் காசு இருக்குது. கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பாப்போம்.
1000, 2000, 3000, 4000.
Sooriyan Sooriyan.
ஐயோ, காசு தான், காசு தான்.
இவர் நிலாவளி பகுதியிலே நாங்கள் சந்தித்த அதிர்ஷ்டசாலி குயின்சி. எனவே அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.